அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு தலைகீழாய் திடீர் மாற்றம், கடன், ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறையும் காலம். சிம்ம ராசிக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி முதல் ஆட்சி பலத்துடன் பெயர்ச்சியாகும் செவ்வாய். இதன் காரணமாக சிம்மராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசனியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த விருச்சக ராசி பெயர்ச்சியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பெறுகிறார். அதேபோல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் செவ்வாயினுடைய இந்த ஆட்சி பலத்துடன் கூடிய பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு, இனிய மன வாழ்க்கை, செல்வம் அளி பூமிக்காரகன் செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் ஒருவருக்கு உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிடம். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கே இவரே அதிபதியாகிறார். அது மட்டுமில்லாமல் பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட வேலைகள், மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு இவரே அதிபதியாகிறார். நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடல் இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்கு உட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பார். அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அது மட்டுமில்லாமல் மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் 10ஆம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்ப்பதை விட 4ஆம் வீட்டில் நீச்சம் பெற்று சுபத்துவ சூட்சம வலு பெற்று சிறந்த யோகங்களை தருவார். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி 2இல் சுக்கிரன் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் தோஷங்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அமைய பெறுகிறதுங்க. குருவினுடைய பார்வை 7ஆம் பதிவால கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு மறைந்து இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 3இல் புதன் செவ்வாயோடு அமர்ந்திருக்கிறார். உடன் பிறப்புகள் உதவுங்க வாய்ப்பு உண்டு. அதே போல் விலகி சென்ற உறவினர்கள் வீடு தேடி வரலாங்க. சில நல்ல செய்திகள் காதில் விழுந்து உற்சாகத்தை அதிகப்படுத்தலாம். குருவினுடைய பார்வையால் குழந்தைகளுடைய மகிழ்ச்சியை தருங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல அவர்களுக்கான சேமிப்பு திட்டங்களும் மகிழ்ச்சியை தரும் விதத்தில் அமையிருக்கு. தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத செலவுகள் சில ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் மன உளைச்சலையும் கோபமான வார்த்தைகளையும் தந்து விரோதத்தை விலை கொடுத்து வாங்க வைப்பாருங்க. அதனால் எச்சரிக்கையுடன் பேசுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சரும நோய்களும் கண் நோய்கள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களான உங்களுக்கு தனஸ்தான சுக்கிரனும் திருதிய ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. ஆனால் இத்தருணங்கள்ல பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகும். ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் தீர்த்த தல யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகைக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. லக்னாதிபதி சூரியன் துலாம் ராசியில் செவ்வாயுடன் கூடி சஞ்சரிப்பதால் சிறு சிறு உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வரவை விட செலவுகள் அதிகமாக இருப்பதால் சேமிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இத்தருணங்கள்ல வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியங்க. இத்தருணங்கள்ல முயற்சிகள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்கு. சூரியன் தற்போது நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால அவரால் பேரளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சலுகைகள் அதிகரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வெளி மாநிலத்திற்கு மாற்றம் ஏற்படக்கூடும். அதன் தயங்காமல் ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. ஏனென்றால் இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானமான ஏழாம் ஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டதெல்லாம் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வாங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.